முருகன் மந்திரம். முருகப்பெருமானின் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நம்பி ஒன்பது முறை கூற வேண்டும். தங்களால் இயலும் பட்சத்தில் ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த முறையில் சஷ்டி திதியில் நாம் இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முருகப்பெருமான் நம்முடன் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துகள் என்று அனைத்தையும் விலக்கி வைப்பார். ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கண சேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் சௌம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு ஸ்வாஹா. முருகப்பெருமானின் அருளால் எந்தவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் ஆபத்துகளும் சங்கடங்களும் விலகி ஓடிவிடும். ஓம் முருகாசரணம். மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன், பார்த்து படிக்கவும்.